ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவரையும் கூட அன்பின் வாழ்த்துக்கள். இந்த Morning Manna என்ற தின தியானத்தின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு ஒரு க- தலைப்பை கொடுத்திருக்கிறார். தேவன் நம்மை விசாரிக்கிறவராய் இருக்கிறார். எடுத்து வாசிப்போம். எரேமியா இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில் கர்த்தருடைய வார்த்தை இப்படிதாய் சொல்லியிருக்கிறது. வாசிக்க கேட்போம். நான் உங்கள் பேரில் நிலைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவைகள் தீமைக்கல்ல, சமாதானத்துக்கு ஏதுவான நினைவுகளை சொல்லுகிறார். ஆனா அந்த ஜீவனுள்ள தேவன் இவ்வுலக ஒவ்வொருத்தருக்கும் திட்டம் ஒன்று ஆண்டவர் வைத்திருக்கிறார். வாய்ப்போ தற்செயலோ வியாதியோ நம்முடைய வாழ்க்கை ஆளப்படுவதில்லை. அது தேவனுடைய கிருபை கர்த்தத்துவனால ஆளப்படுகிறது. குய் சாரா ஸ்வாரா சாரா சாரா whatever will be will be என்ற ஆங்கில பாடல் ரொம்ப பிரபலமான ஒரு பாடல். ஆனால் அது கேட்பதற்கு ரொம்ப இனிமையானது. ஆனால் தேவ வார்த்தையை பொறுத்தவரை அது உண்மை அல்ல. ஒரு கடிகார விற்பனையாளர் நுகத்தோடு ஒரு கடிகாரத்தை உருவாக்கி அதற்கு முடுக்கி வைத்து ஒரு பேழையில என்ன பண்றார், வைத்து ஓட விட்டு சென்று இருக்கிறார் போல நாம தேவன் அப்படி செல்வதில்லை. ஆனா நம்முடைய வாழ்க்கை அனைத்து காரியங்களையும் என்ன செய்கிறார், கட்டுப்பாட்டிற்குள் ஆண்டவர் வைத்திருக்க மாட்டார். அதாவது தீமையை நன்மையை அணுகாம நம்மையே சுற்றி ஒரு பாதுகாப்பு பெட்டகத்தை வைத்திருப்பவர் என்று வேதம் அவரை குறிப்பிட்டு சொல்லவே இல்லை. மாறாக நம்ம நம்ம மணி மன வடிவை பகிர்ந்து கொள்கிறாரே தவிர நமக்கு நேருகின்றதை கையாண்டு நம்முடைய கட்டுப்பாட்டிற்குள் அவர் வைப்பதில்லை என்று வாசிக்கிறார். அன்பான தேவ பிள்ளைகளே, நமக்கென திட்டத்தை வைத்திருப்பவர் மனம் மட்டுமல்ல, நம்முடைய தேவன். நம்மை தீமை எல்லாவற்றுக்கும் அவர் செயலாற்றுகிறார் என்று அறிந்து தேறுதல் அடைகிறோம். ஆனா வியாதி, பொருளாதார பிரச்சனை ஏன் வருகிறது? அது சிறந்த முயற்சி எடுத்து ஏன் தோல்வி அடைகிறோம்? நமக்கு புரியாதிருக்கலாம். ஆனா நமக்கு ஏற்படுகிற சகலத்தையும் நன்மைக்கேதுவாக கர்த்தர் மாற்ற விரும்புகிறார் தேவன் என்று வேதம் தெளிவாக சொல்லியிருக்கிறது. இப்படிப்பட்ட காரியங்களை நமக்கு தேடும்போது தேவன் எங்கே இருந்தார் என்று சொல்லி கேள்வி எழுப்புகிறோம். ஒன்றே மட்டும் நம்மை நிச்சயத்து நிச்சயம் அனைத்தும் அழகாய் முடித்து தரும்படி தேவன் செயலாற்றுவார். ஆகவே நாம் சந்தோஷம் அடைகிறோம். தேவன் மேல் நம்பிக்கை கொண்டிருக்கோம். நான் இறுதியில் ஜெயம் பெறுவோம், வெற்றி வாகை சூடுவோம். நிச்சயம் நாம் பாதிப்படையாமல் இருப்போம். நாம் ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, என் துன்ப வேளையில் நீர் என்னை கைவிட்டீரோ, என் மீது அக்கறையின்றி இருக்கிறீரோ என்று நான் குழம்பாதிருக்க உதவும். அன்பின் தகப்பனாய் என் ஏற்ற இரக்கங்களை கவனித்து சகலத்தின் நன்மைக்கென எனக்காக நீர் மாற்றுகிறீர். எனவே முடிவில் நான் ஜெயம் பெறுவேன். ஆமேன், ஆமேன். Have a blessed day. God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.